சரி பரவாயில்ல.
அது இருக்கட்டும்.
உன்னை வேலையை விட்டுட்டு நான் போய் நாமக்கல் தர்மாஸ்பத்திரியில் தான் படுத்துக்கணும்.
அட வீட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணி விட சொன்னேன்.
வீட்டு வேலைக்கு அடக்கமான இடம்.
அடக்கம் பண்ணுறேன்னா சுடுகாடு இல்லையா?
சுடுகாட்டுக்கு அதுக்கு அது இல்லை கண்ணு, சூப்பர் இடம்.
அங்கே தான் அடக்கம் பண்ணுவாங்க. ஐஸ் கம்பெனியா?
எங்க?
அங்கே தான் ஐஸ் வாங்கி சூப்புவாங்க.
ஏ அரண்மனையில் ராணி அம்மா கிட்ட வேலை சேர்த்து விட்றேன், பொழைச்சிக்கோ.
ஆ ஆ போகலாமா?
ஆமாம் வா போகலாம்.
வா.
நான் முன்னாடி போகிறேன், பின்னாடி வா.
ஆ நான் பின்னாடி போ.
ஆமாம் கமான். ஏய் ஏன்டி இப்படி உசர வாங்குற?
பின்னாடி வர சொன்னியா?
பின்னாடி வானா பொச்சை காட்டிக்கிட்டா வர்றது. போ, அப்படி போய் நில்லு போ. வா ராணியம்மா. வாங்கம்மா.
என்னாச்சு வந்தாளா? வா இங்க.
ஆ போ.
சரி பரவாயில்ல.
ஆ பொண்ணு வந்துடுதுங்க.
எங்கடா வந்துடுதா?
ஆ ஆ வந்துருச்சு.
சரி பரவாயில்ல.
சரி
எந்த பொண்ணா இருந்தாலும் சரி வீட்டு வேலைக்கு அழகா இருந்தா தான் சேர்த்துக்குவேன்.
அழகு
யாரப்பா போய் அத்தனை சவுண்டு அடக்குது அப்பா சாமி. அதனால முதல்ல அழகா இருந்தா தான் வீட்டு வேலைக்கு சேர்த்துக்குவேன்.
ஆ சரிங்க, ஆகட்டும்.
அவளுடைய அழகை கொண்டதை காட்ட சொல்லி பார்க்கலாம்.
கண்ணு பாப்பா பாப்பா. ஏய் சடையை வளைச்சு கட்டி கண்ணில் அடிச்சிட்டு போகுது.
தோம்பியா
அப்பா ராணி அம்மா.
நிற்கிறதா?
ஆமா
ஆமா.
இது ஆணியம்மா.
ஆமா.
ஏய் ராணி அம்மாடி,
ஆ
ஏ
ஏன்
இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
நீ என்ன பண்ற?
ஓடு அம்மா.
ஆ காட்டுனா அப்படியா?
உன் அழகை கொண்டு போய் காட்டு. அரண்மனையில வேலை. ஆமா போ.
அழகை பார்த்துட்டு அலறுவா பாரு. நவரு.
சரி அவ அழகத்தான் பாப்போமே. எப்படி
ஓய் ஏமா?
ஏன் வாடா இங்க. ஏன்டா வீட்டு வேலைக்கு அழகான பொம்பளைய கூட்டிட்டு வர சொன்னா சுடுகாட்டுல இருக்கிற பேய் மாதிரி ஒருத்தி கூட்டிட்டு வந்திருக்கிற.
ஆ ஏய்யா
பேய் மாதிரி நிக்கிற பாரு. ஓ நிக்கிற பாரு.
ஐயோ அம்மா,
ஆ இது அழகு காட்ட சொன்ன.
ஏன்டி இப்படி பண்ற? அந்த அம்மா பயந்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கே போயிட மாட்டேங்குது.
ஏண்டா இவதான் நீ கூட்டிட்டு வந்த பொம்பளை?
அம்மா எவதாங்க?
நான் பேசிக்கிறேன் போ.
நன்றி.
அடியே இவளே தவளையா?
ஏன் தவளை
ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு தவளை மாதிரியா தெரியுது?
என்னை பார்த்து இவ்வளோ மாதிரி தெரியுதா?
ஏண்டி பொம்பளை தானே நீ?
பின்ன தெரியலையா?
ஏன் ஆம்பளையா பிறந்தா அறிவு வேணுமாமா, பொம்பளையா பிறந்தா புத்தி வேணுமாமா? வெக்கம் மான சூடு சொரணம் உனக்கு ஏதாவது இருக்குதா? நீ கூறு கட்டவளே.
இதெல்லாம் எந்த கடையில் விற்கிது?
எந்த கடையில் வைக்குதா?
ஆ
ஏன் என்னடி பேச்சு பேசுற? அடி மானங்கடை சின்னாயா மஞ்சள் குளிச்சாலாமா, வெக்கங்கடை பையன் வேலையாகி பார்த்தாலாமா, அது மாதிரி பேசிட்டு இருக்கிற நீ.
நீ மட்டும் கசகங்கள் கத்தால காதல்கள் பித்தாளன்னு பேசுற நீ.
பித்தாளியா?
ஆ
ஏ அடே சிரிப்பா சிரிக்குது சீரங்கம்மா, சீரகத்துல பேசணும் நீ பேசுற.
அரியர் மிளகா சுரியுது, அஞ்சாறு மிளகா ஜங்ஷனுக்கு போடுதான் அவளுக்கு.
ஐயோ சாமி.
ஆ
ஏ திருட்டோலி சமையால திட்டப்படியில பஞ்சாங்கம் பார்க்க போனா பழனி மலைக்கு.
ஆ உத்தம பத்தினி ஊர்வலம் போனாலும் ஊட்டம்.
ஓ கடவுளே,
துணி துணி.
அதானே. ஏ டங்கு டிங்கு மாதிரியா டபுனு வித்த கேப் மாதிரி மாதிரி பேசிட்டு இருக்கிற நீ.
ஆ கந்தாய்க்கா கந்தாய்க்கா கம்பளி தென்ன பையன் கொஞ்சம் தெங்கிழுத்துன்னு பேசுற நீ.
ஓய் இதை தான் அப்பவே சொன்னாங்க, ஐப்பசி மாத தீபாவளி அப்படி வர்ற கோமாளின்னு.
என்ன அதே தான் சொன்னாங்க.
எப்படி
கார்த்திகை மாதம் கும்ப நீ போய் சின்ன பசங்க ஏன்டா வர்ற?
டைம் ஆச்சு, போயிட்டு வந்துடுறது.
வேலைன்னா வேலைக்கு வாங்கிக்கோ, வேலைக்கு தானே சேர்ந்தேன்.
ஆமா.
கதையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிற நீ.
ஓ அப்படியா?
ஆ
சரி, என்னுடைய வீட்டு வேலைக்கு சேர்ந்துருக்கிறேன்.
ஆ
உனக்கு என்னென்ன வேலை தெரியுமா?
ஆ
அதிகாலை 4 மணிக்கு எந்திரிக்கணும்.
ஏந்திரிப்பேன்.
4 மணிக்கு முதல்ல சாணி போடணும். ஏன்டி?
அது வேலைக்கு ஆகாது.
ஏன்
எனக்கு எப்போ வருதோ அப்போ தான் போடுவேன். 4 மணிக்கு சாணி போட முடியுமா?
ஏண்டி கூறு கட்டல நீ சாணி போடுறத நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ
அரே வீட்டு வாசல்ல கூட்டி பெருக்கி குப்பையெல்லாம் வாரிட்டு பசுஞ்சாணம் போடணும்னு சொன்னேன்.
பசுமாடு சாணம் தெளிக்கிறது, அது தெளிப்பேன்.
ஆமா, அதெல்லாம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 5 மணி வாக்கில் அழகான கோலமெல்லாம் வாசல்ல போடணும்.
வாசம் கூடுவேன், கோலம் போடுவேன், தண்ணி எடுப்பேன், துணி துவைப்பேன், சோறு ஆக்குவேன், குழம்பு வைப்பேன், பருப்பு கடைவேன், பலகாரம் சுடுவேன், கண்ணில் புளுசு காத்து கட்நூல் பெட்டுது, முண்டை பிண்டை சிரிப்பெடுத்து,
ஆ ஓஹோ, அப்படியே சாமி சாமி கண்ணில் பொழுசு முண்டு பிண்டு இதெல்லாம் இருக்குதானே.
இதெல்லாம் குழம்பு சமாசாரம்.
ஏண்டே சரி, இந்த குழம்பு காய்ச்சறது சோறாக்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ
நான் இன்னொரு வேலை இருக்குது.
என்னென்ன
காலையில 7 மணிக்கு பொம்பளை சாமான கழுவணும்.
அந்த நீ 50,000 கொடுத்தாலும் அந்த வேலை வேண்டாம்.
ஏன் 50,000 கொடுத்தாலும் என்னடா இவ?
ஓய் ஏமா?
அட நான் என்ன சொல்றேன்னா, வீட்டுல சோறாக்குற அண்டா குண்டா பண்ட பாத்திரம் எல்லாம் இருக்குதுல்ல, சோறாக்குற இல்ல, அந்த சாமான கழுவுனுங்கிற கழுவ மாட்டேங்கிறாங்கிற.
சரி. ஆ ஏய், உன் சாமானத்தை கழுவுனானா புழு பிடிச்சி போனா என்ன?
ஏ தம்பி, இதை கேட்டு பாரு, எங்கள் புடகாலி கிட்ட தான் இவங்க வீடு.
ஆமாம்மா.
என்னைக்காச்சும் நான் சாமானம் கழுவி நீ பார்த்துருக்கிறியா?
ஏ உன் சாமானம் இல்லடி, அண்டா குண்டா 10 பாத்திரம்.
ஆ அது தேய்ப்பேன்.
ஆ
அதுதான்ப்பா சோறாக்குறேன்னு சொன்னா.
ஆ
சரி, சோறாக்கணும், அந்த சோறாக்குற குண்டாவெல்லாம் கழுவுறது இல்லையா, அந்த 10 பாத்திரம் கழுவணும்.
ஆமாம் ஆமாம், கழுவணுங்க. 10 பாத்திரம் கழுவணும்.
10 பாத்திரம் கழுவுவேன், 11 12ன்னா கழுவ மாட்டேன்.
ஆ
ஓ, அதுலயும் 10 தான், அதுக்கு மேல கணக்கு கிடையாது.
கணக்குன்னா கணக்கு தாங்க.
அது சரியான பொம்பளையாட்டிருக்கு. சரி பரவாயில்லையம்மா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆ சரி.
இருந்தாலும் பரவாயில்ல, சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
ஆ வணக்கம்.
இதோ நாட்டுக்கு நாடு மகாநாடு, நமது உள்ளூரை சேர்ந்த ஊர் பொதுமக்கள்.
ஆ ஆ
உலகத்திலே எத்தனையோ தெய்வாதி தெய்வங்கள் இருந்தாலும் அனைத்து தெய்வங்களுக்கும் முதன்மை தெய்வமாகப்பட்ட மூத்த தெய்வமாக எம்பெருமான் இன்னும் விநாயகர் பெருமானுடைய கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து, அதாவது விநாயகருக்காக நாடகம் வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
மண்டல பூஜைக்காகவும் விநாயகருக்காகவும் ஊர் பொதுமக்கள் ஒன்றாக கூடி நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ இன்னும் பெரியோர்களுடைய முன்னிலையில்.
ஆமா, அப்படி நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களுக்கு இதோ எளிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறோம்.
ஆ ஆ
இருந்தாலும் இந்த சீரான பொன்மேடையிலே நான் வேடமிட்டு வந்தவுடனே, அதாவது கேட்டு கொடுப்பது மனித குணமாம், கேட்காமலே கொடுப்பது தெய்வ குணமாம்.
ஆ ஆ ஆ மனித குணம். ஆ
அப்படியாப்பட்ட இந்த மதிப்பும் மரியாதைக்குரிய ஐயாவாகிய போருக்கு பீமன் பொறுமைக்கு தருமர் கொடுப்பலை கொடைவள்ளல் கர்ணாதிபதி போல இன்னும் ஐயாவாகிய கணேசன் ஐயா அவர்கள் தன் சொத்தில இருந்து வருகின்ற வேஷத்துக்கெல்லாம் கணேசன்.
ஆ ஆ யாரு? கணேச அண்ணனா?
ஆமா,
ஏன் கெராக்கி?
ஓ, உனக்கு கெராக்கியா அவரு?
ஆ, பம்பாய்க்காரர்.
அடக்கட பம்பாய்க்காரரு. அது அமர்ந்தார் பாரு, சிங்கமாட்டம் உட்காந்துருக்காரு பாரு.
ஆ, எங்க ஏன் கெராக்கி?
உன் கெராக்கியா இருக்கும்.
ஆ
அப்படியாப்பட்ட நம்ம அண்ணாராகிய கணேசன் ஐயா அவர்கள் வருகின்ற வேஷத்துக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லாம 100 100 ரூபாய் அன்பளிப்புகளை வாரி வழங்கினார்கள்.
ஆ வழங்கி உண்மை.
அதாவது கொடுக்கின்ற மனமுள்ளவர் குணத்தால் உயர்ந்தவன் சொல்லுவாங்க.
கோடி கோடியாக கொட்டி கிடந்தாலும் கொடுக்கணுங்கிற ஒரு மனசு வேணும்.
ஆமா ஆமா சாமி.
ஆ
அப்படி அவர் குடும்பத்தை அனைவருமே எந்த முகம் பார்த்தாலும் தங்க முகமாயிருந்து ஆண் போன பக்கம் அரசுப்பட்டு வாழ்ந்து பெண் போன பக்கம் எல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று பட்டி பெருகி பால் பானை பொங்கி குட்டி பெருகி குடமால் கறந்து அவருடைய குடும்பமாகப்பட்டது தீர்காயுசாக வாழ வேண்டும் ராமோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் அம்மா இந்த சீரான பொன்மேடையிலே ஏ தம்பி அமைதியர் சாமி.
ஆமாம், 4 மணிக்கு டியூட்டி வச்சுக்கலாம். ஆ ஆ
என்ன 4 மணிக்கு டியூட்டியா? 4 மணிக்கு என்ன டியூட்டி? விடிகாத்தால புல்லு புடுங்குற வேலையா?
இல்லை, எனக்காக மாமனுக்கு டியூட்டி இருக்குது.
ஓ இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ ஆ
போனா போயிட்டு போகுது. இருந்தாலும் இந்த பொன்னான மேடையிலே இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் உனக்கு என்னன்னு தெரியுமா? என்ன அதாவது இதிகாசங்களோ 2, ராமாயணம் மகாபாரதம்.
என்ன? ஆ ஆ
அந்த மகாபாரதமும் கிடையாது, ராமாயணமும் கிடையாது.
ஆ ஆ
இன்று வைத்திருப்பதோ அதாவது 18 புராணத்தில ஒரு புராணமாகிய அதாவது எப்படி தெரியுமா, விநாயகர் புராணம்.
ஆ ஆஹா விநாயகர் புராணம்.
எப்படி? ஆமா, விநாயகர் புராணத்தில ஒரு பாகமாகிய விநாயகர் கல்யாணம்.
ஆ சரி.
எல்லாருமே பாத்தீங்கன்னா விநாயகர் வந்து சுத்த பிரம்மச்சாரி, அவருக்கு எப்ப கல்யாணம் நடந்தது என்ன புதுசா இருக்குது அப்படின்னு நினைக்கலாம்.
ஆ ஆ
இருந்தாலும் அவருக்கும் ஒரு கல்யாணம் நடந்தது.
ஆ
அது எப்படி நடந்தது, எதனால் நடந்தது, இந்த விஷயமெல்லாம் இந்த நாடகத்துல தெரியும்.
ஆ அப்படியா?
ஆமா, அப்படியாப்பட்ட அதாவது விநாயகர் சித்தி முத்தி கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகமாகப்பட்டது.
சரி. ஆ
இல்லைன்னா மதிகடாசூர சம்ஹாரம்.
சரி.
எப்படி?
மதிகடாசூரன்.
ஆமா.
ஆ
அது மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல கோமாளிங்கிற வேஷம் எப்படி வந்தது அந்த அந்த விஷயம் இந்த நாடகத்துல தெரியும்.
ஆ ஓஹோ, அது யாரு?
கோமாளிங்கிறது வந்து எப்படி வந்தது, அது யாரு, கோமாளிங்கிறது யாரு, அந்த விஷயமெல்லாம் இந்த நாடகத்துல தெரியும்.
ஆ ஆ யாரு? ஆ ஆ
மதிகடாசூரன் சம்ஹாரம், இன்னும் விநாயகர் கல்யாணம், கோமாளி பிறப்புங்கிற நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஓஹோ,
இந்த நாடகத்துல நான் வந்திருக்கும் பொழுது அட நான் யாரு, எங்க அம்மா யாரு, எங்க அப்பா யாரு, எங்க தாத்தா யாரு.
யாரு? அம்மா 6 12, அம்மா 6 அப்பா 6 12, தாத்தா 6 12 6 18.
ஏ அறிவு கட்டவளே, நான் என்ன சொல்றேன் நீ என்ன சொல்ற?
துப்பு கடவுள் நீ தானே அம்மா 6 அப்பா 6.
ஏய் யாருக்காவது 6 அம்மா 6 அப்பா இருப்பாங்களா?
நீ சொன்னைய அம்மா 6 அப்பா 6ன்னு.
அட அது இல்லடி, அட நான் யாரு, எங்க அம்மா யாரு, எங்க அப்பா யாரு, அதெல்லாம் சொன்னாதானே தெரியும்.
அது சொன்னாதானே தெரியும்.
நான் யாருன்னு சொல்றேன், கவனத்தோடு கேட்கணும்.
சொல்லு.
வா சொல்றேன் கேளு. அடியே நான் ஜோதி மதி மதன சதி மலரணிந்தேன். அடியே
மதி மதனா ஜாதி மதனே. அடியே கலைவாணி சிறுசதியும் நானே. ஒய்யாரமாக ஒழுங்கு மரியாதை இருந்துக்கோ. அடியே கலைவாணி என்பவளும் வந்தே. அடியே என்ன நடை நடந்து பின்ன தடை கூலுங்க. அம்மா ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல அடியில வந்தே.
ஏப்பா தம்பி, என்னடா வம்பா போச்சு?
ஆமா, எந்த ஆட்டம் வேணாலும் ஆடுங்க, இந்த சுத்தராட்டம் மட்டும் ஆடாதீங்க.
ஏண்டா பேச்சுவார்த்தை தான் கொஞ்சம் அப்படி இப்படி பேசுறான்னு பார்த்தா ஆடும்போது சுத்திக்கிட்டு முதல்ல இந்த பக்கம் ஓடுறா, மறுபடியும் சுத்திக்கிட்டு இங்க ஓடுறா.
ஆ ஆமா.
ஏன் இவளுக்கு என்ன ஆச்சு?
ஏங்க, போன வாரம் சேலம் பூலாவரி கூத்துக்கு போயிருந்தோம்.
சரி, ஆ ஆ
ஆமா, போகும்போது திடீர்னு பாலத்து மேலே வண்டி ஏறிச்சுங்க.
சரி சரி.
திடீர்னு இவளுக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு.
சேலம் புலா வரைக்கும் கூத்துக்கு போனீங்க.
ஆமா,
போற வழியில எதுல போனீங்க?
நாங்கள் காரில் போனோம்.
ஆ சொல்லு சொல்லுமே, எதுல போனா சொல்லுமில்ல.
காரில் போனோம்.
அப்படி
போகும்போது திடீர் திடீர்னு பதறினா, ஐயோ வண்டியை நிறுத்துங்கன்னு.
ஏன் சரி,
என்னன்னு கேட்டால் ஒண்ணுக்கு வந்துருச்சு.
இவளுக்கு ஒண்ணு வந்துருச்சு.
ஆமாம், பாலத்து கீழே இடம் இருக்குது, போய் உக்காருங்கன்னு என்னையும் துணை கூப்பிட்டா.
அப்புறம் ஆ யார் இவளா?
ஆமாம்.
பாலத்துக்கு அடியில ஒண்ணு கூடத்துக்கு கூப்பிட்டா நீ துணைக்கு போனியா?
ஆ, என் தங்கச்சி இது.
யாரு உனக்கு இவ தங்கச்சியா?
ஆமா.
ஆ சரி, அப்படித்தான் இருக்கும்.
ஆ, அவ பாலத்து கீழே
ஆ சரி.
பிறந்தவனே நல்லா சொல்லு.
ம் பிறந்தவனை பாருங்க. ஏ அங்க பாக்காதடா சொல்றோம். ஆ
அது எதில் விட்டேன்? ஆ, பாலத்தை கீழே விட்டேங்க.
பாரு, கொள்ளக்காசு எதிர விட்டுன்ட்டு அவன் அதே தான் நல்லா இருக்குது.
அம்மா பாலத்து கீழே போய் ஒன்று கூடுன்னு சொல்லி சொன்னான்.
சரி.
துணைக்கு நான் தான் போனேன். ரொம்ப நேரமாக போகிறதுக்கு தடம் தெரியாமல் ஒரு சூறாவளி காற்று சுற்றிக்கிட்டு இருந்தது.
சரி.
இவ போய் திறந்து வச்சு உக்காந்தா.
தம்பி குடிச்சியா?
உக்காந்தா.
போய் ஐயோ அங்கே தெரியும் குடிச்சியாங்க.
குடிச்சிட்டியா? டீ குடிச்சிட்டியான்னு
அதெல்லாம் குடிச்சுட்டு குடிச்சதுக்கு அப்புறம் தான் இப்படி இருக்குது.
சொல்லு.
ஆ ஆ மறுபடியும் எதில் விட்டேன்?
ஏய்.
அதில் தாங்க பாலத்து கடைக்கு போய் உக்காந்தா பாருங்க.
சரி.
ரொம்ப நேரமாக சுத்த காற்று வந்துட்டு போகிறதுக்கு தடம் தெரியாமல் சுற்றிக்கிட்டே இருந்தது.
என்ன காத்து?
சூறாவளி காற்று. ஆமாம்.
சரி.
இவ போய் பொச்சை திறந்து உக்காந்தா பாருங்க.
உக்காந்தா.
சுத்திக்கிட்டு இருந்த சூறாவளி காற்று இவ சூத்துல பூந்துக்குச்சு.
கடவுளே, அந்த இடத்துல சூறாவளி காத்து இதுல பூந்துக்குச்ச.
ஆமா.
எதுல பூந்து? காட்டு தடத்தம்.
அந்த கண்ணு திரும்பு தான் இப்படி தாங்க போச்சு.
கடவுளைய.
இதை தான் சைடிஸ்க்கு தேடிட்டு இருக்கிறாங்க.
என்னன்னா?
சைடிஸ்க்கு.
சரி தேரட்டும். அதனால
அதனால சுத்தராட்டம் ஆடாதீங்க.
ஓஹோ, சுத்துனா சுத்துற ஆட்டம் ஆடுனா என்ன ஆகும்?
சுத்திக்கிட்டே பூலா வரைக்கும் போயிடுவா.
ஓஹோ அப்படியா?
ஆமா.
ஹரியா வாயே. அதோட ஏப்பா என்ன ஆச்சு அதுக்குள்ள கட்டி பிடிச்சிக்கிட்ட?
ஒரு தற்காப்பு தான்.
அட மறந்துட்டா, சொல்லிக்கிட்டே இருந்தல்ல, நானும் ஒரு நினப்புல மறந்துட்டேன்.
ஆ சரிம்மா கண்ணே.
சரி விட்றேன். பாவண்டா, பிடிக்கிற புடியில் ஒரு எலும்பு நொறுங்கி.
முன்னாடி வந்து கட்டி போடுறியா?
சரி அடியா இவள, என் பேரு சொன்னனே உனக்கு தெரிஞ்சதா என்ன?
ஆ என்ன பேரு? ஆ
அம்மா, இந்த பிரபஞ்சத்துல மொத்தம் 7 14 லோகம்.
சரி.
அதாவது வந்து அண்டத்திலே 7 லோகம், பூமி கடியில 7 லோகம்.
ஆ ஆ
அண்டத்துல எப்படின்னா சத்தியலோகம், வைகுண்டம், தபலோகம், தானியலோகம், யமலோகம், சர்வலோகம், நரலோகம் என்று சொல்லக்கூடிய 7 லோகம் அண்டத்திலே மேல இருக்குது.
ஆ ஆ
பூமி கடியில அதல விதல நிதல சுதல ரசதல மகாதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய 7 லோகம் பூமி கடியில இருக்குது.
ஆ ஆ
இந்த ஈரே அப்ப கண்ணா கண்ணா டேய் தம்பி கொஞ்சம் மெதுவா பேசுங்க கண்ணா. இந்த 7 14 லோகத்திலே நான் வாழ்ந்து வரக்கூடிய லோகமோ சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய பிரம்மலோகம்.
சரி, பிரம்மலோகம்.
ஆமா, சத்தியலோகத்திலே வாசம் செய்து வரக்கூடிய என்னுடைய பேரோ இந்த பூலோகத்திலே ஆய கலைகள் மொத்தம் 64.
ஆ ஆ
காவியக்கலை, ஓவியக்கலை, சிற்பக்கலை, நாடகக்கலை என்று சொல்லக்கூடிய ஆய கலைகள் 64 கலைகளுக்கும் தாயாக விளங்கி வரக்கூடிய கலைமகள் கலைவாணி சரஸ்வதி தேவி என்னுடைய பெயர்.
ஆ சரி சரி.
எப்படி கலைகளுக்கெல்லாம் தாயாக விளங்கி வரக்கூடிய கலைவாணி சரஸ்வதி தேவி என்னுடைய பெயர்.
உன் பேர் அதா?
அது மட்டும் இல்லாம இந்த பூலோகத்திலே பெறக்கூடிய மானிட மக்களுக்கெல்லாம் பேசுகின்ற சக்தியை கொடுக்கக்கூடியவன் நான் தானப்பா.
ஆ அப்படியா?
ஆமா.